எல்லாரும் பார்த்தீங்க, இன்னைக்கு திரையுலகம் ஆரம்பிச்சு இத்தனை ஆண்டுகள் ஆகி இந்த சரீரம் மாதிரி ஒரு படம் வரல. இந்த துணிச்சலும் இந்த தயாரிப்பாளருக்கும் டைரக்டர் உண்மையிலே பாராட்டணும். ஒரு நல்ல கதையை தேர்ந்தெடுத்து நல்லா பண்ணியிருக்காரு. அதில் நிறைய பேர் நல்லா நடிச்சிருக்காங்க, எல்லாம் நல்லா நடிச்சிருக்காங்க. ஆனால் இந்த மாற்றுவை எல்லாரும் நான் பண்ண வேண்டாம், என்னோட வேண்டுகோள். ஏன் அப்படின்னா அது படத்துலேயும் கிளைமேக்ஸ் ஜட்ஜை அதான் சொல்கிறாரு.
நான் வச்சா ஃப்ரேம் உள்ளே போயிடுவேன்டா. நான் இங்கே வச்சிருவா, உள்ளே போயிடுச்சுப்பா.
ஏன்னா நம்ம வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் சரி உழைச்சி நம்மளால் வாழ முடியுங்கிறத மட்டும் நல்லா நினச்சிக்கணும். நம்ம உறுப்புகளை மாற்றி அது வந்து எவ்வளோ கஷ்டம், என்னென்ன கஷ்டம்ன்ட்டு நம்ம பார்த்தோம். அந்த கஷ்டம் வேண்டாம் அப்படின்னு எனக்கு மனசில் தோணுது. படத்துலேயும் அதான் டைரக்டர் முடிவு அதான் சொல்லியிருக்காரு, வேண்டாம் தான் சொல்லியிருக்காரு. சார் வாழ்த்துக்கள் சார், உண்மையிலே நல்ல படம் இது. வந்து நிச்சயமாக அது ஒரு அவார்டுக்கான படமாக இருக்கும், ஒரு மக்களுக்கான விழிப்புணர்வு படமாக இருக்கும். நிச்சயமாக இந்த படம் பார்த்தது எனக்கு சந்தோஷமாக இருக்குது. எல்லாரும் நீங்கள் பத்திரிகையாளர் அத்தனை பேரும் இந்த படத்தை கொண்டு மக்களுக்கு கொண்டு போங்க. என்ன கஷ்டத்தில் இருந்தாலும் நம்ம என்னென்ன பண்ணக்கூடாதுங்கிறக்கான ஒரு கதை தான் இது. அது எல்லாருக்கும் நீங்கள் தான் பத்திரிகையாளர் தான் தூண், இந்தியாவின் தூண், நீங்கள் தான் கொண்டு போனோன்னே வணக்கம். நன்றி, வணக்கம்.
முடிங்க, நான் லாஸ்ட். அனைத்து பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கும் இனிய மாலை வணக்கம். என்னுடைய பெயர் ஜி.வி. பெருமாள். நான் தயாரிப்பாளராகவும் இயக்குனராகவும் இந்த படத்தை தயாரித்திருக்கிறேன். படத்தின் பெயர் சரீரம். சரீரம் என்பது குரான், பைபிள், பகவத்கீதையில சரீரத்தை பத்தி பார்த்தீங்கன்னா, எவன் ஒருவன் உடலை காப்பாற்றுகிறானோ, அவன் சரீரத்தை காப்பாற்றுகிறானோ, அவன் ஆயுள் 200 இல்லை 400 வருடம் வாழலாம் என்பது நம்மளுடைய குரான்லயும் பைபிள்லயும் பகவத்கீதையிலையும் சொல்லியிருக்கு. ஆனா மனிதனாகிய நாம் இந்த சரீரத்துக்கு துரோகம் பண்றோம். ஆகையால இந்த சரீரத்தை துரோகம் பண்ணக்கூடாது என்பது என்னுடைய சரீரத்தின் மூலியமாக மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கொடுத்திருக்கிறேன். இந்த 100 வருட சினிமா வாழ்க்கையில பாத்தீங்கன்னா எவ்வளோ மெசேஜ் இருக்கும். ஆனா நான் எடுத்திருக்கிற படம்னா, ஒரு தாய் தன் குழந்தையை பெற்றெடுத்து அந்த சரீரத்தை தகப்பனிடம் ஒப்படைக்கிறது. அந்த தகப்பன் அந்த குழந்தையை அந்த தாயுடன் பாதுகாத்து அந்த சரீரத்தை வளர்த்து படிக்க வைத்து ஆளாக்குகிறது.
காலையில்
16 வயது அடைந்த பிறகு அந்த சரீரமானது அந்த குழந்தை 16 வயதிலே மாற்றிக்கொள்கிறது.
ஒன்று, தன் சரீரத்தை போதைக்காகவும் தன் காதலுக்காகவும் தன் சரீரத்தை மாற்றுகிறது. அதை மாற்றக்கூடாது என்பதுதான் என்னுடைய கருத்து, ஆழமான கருத்து. இதை நம்ம பத்திரிகை நண்பர்கள் அத்தனை பேருமே போய் மக்களிடம் சேர்க்க வேண்டும் என்பது என்னுடைய ஆழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். பத்திரிகை நண்பர் ஊடகத்துக்கு என் மாலை வணக்கம். ஆக்சுவலி இந்த படத்தில் வந்துட்டு நான் கொரியோகிராஃபராக தான் வந்துட்டு சாங்ஸ் எல்லாம் நான் தான் பண்ணியிருக்கேன். ஸோ சாரை வந்து மீட் பண்ண சொல்லுவோம், சாங் பண்ணணும் மாஸ்டர் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாரு. சரி நான் போனேன். போகும்போது இந்த கதையை வந்து என்கிட்ட வந்துட்டு சொன்னார். ஸோ கதை கேட்கும்போது சூப்பராக இருந்துச்சு. சார் யாருமே பண்ணாத ஒரு வித்தியாசமான ஸ்டோரியாக இருக்குது, கண்டிப்பாக இது நல்லா வரும் சார் அப்படின்றப்போ இந்த வில்லன் கேரக்டர்ன்ற ஒரு மேட்ரை வந்து எனக்கு சொன்னார். மாஸ்டர் நீங்கள் இந்த கேரக்டர் பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும், நீங்கள் பண்ணுறீங்களான்னு கேட்டார். அதுக்கப்புறம் அவர் அந்த கதையை என்கிட்ட சொல்லும்போது அந்த என்னோட கேரக்டர் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ உடனே நான் வந்துட்டு ஓகே சார் சொல்லி ஒத்துக்கிட்டேன். அந்த ஃபுல் பெருமை நம்ம ஜிவி பெருமாள் சாருக்கு தான் வந்துட்டு சேரும். ஸோ இந்த படம் வந்துட்டு கண்டிப்பாக மக்களுக்கு நம்ம பத்திரிகையால் மீடியா நீங்கள் தான் போய் சேர்த்து எல்லாரையும் தேட்டரில் வந்து இந்த படத்தை பார்க்கணுன்னு நான் வேண்டிக்கிறேன். இதை வந்து இந்த படத்தை ஹிட் பண்ண விஷயம் ஃபுல்லாக உங்ககிட்ட தான் வந்துட்டு இருக்கு. நீங்கள் இந்த படத்தை பெருசாக கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணும். அனைத்து மக்களும் தேட்டரில் வந்து பார்க்கணுன்னு நான் வேண்டிக்கிறேன். Thank you very much.
Thank you. வாங்க ஹீரோ, படத்தினுடைய ஹீரோ.
ஹாய் எல்லாருக்குமே வணக்கம். வந்திருக்க பெரிய ஆளுங்க, ப்ரெஸ் மீட் வந்திருக்க எல்லாருக்குமே என்னோட வணக்கம். இந்த படம் பார்த்துருக்கீங்க, உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்குதா, இந்த கதை ஃப்ரெஷ்ஷாக இருக்கா, எப்படி இருக்குது, அதெல்லாம் நீங்கள் தான் சொல்லணும். இப்போது இந்த வாய்ப்பு கொடுத்த, இந்த சரீரம் படத்தில் டெபியூ பண்ணதுக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த ஜிவி பெருமாள் சார்.
சார் லைட் ஏன் ஆஃப் ஆயிடுச்சு?
இந்த படத்தில் வாய்ப்பு கொடுத்ததுக்கு
இல்ல வயர் மெரிக்காதீங்க. ஒரு நிமிஷம். லைட்டு தான்.
சூப்பர். ஓகேங்களா? இங்கே வந்தவங்களுக்கு எல்லாருக்குமே வணக்கம். இந்த படத்தில் டெபியூவாக பண்ணியிருக்கேன். இந்த வாய்ப்பு கொடுத்த நம்ம பெருமாள் சார், ஜிவி பெருமாள் சார், அப்புறம் மனோஜ் மாஸ்டர், இவங்க ரெண்டு பேருக்குமே நான் மனமார்ந்த வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறேன். இந்த படத்தை ஹிட் பண்ணி எனக்கு கொஞ்சம் பேச புதுசு, பட் நீங்கள் தான் எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணோம். Thank you.
வா, ஒரு பைட்டு கூட அப்புறம் அவர் வந்துடுவார்.